பாலன் என்ற சிறுவன் தனது அம்மாவுடன் ஆலங்குளத்தில் வாழ்ந்தான். தினமும் காலை எழுந்தவுடன் முருகனை வணங்கி அருகிலுள்ள கோவிலுக்கு சென்று பூக்கள் கொண்டு பூஜை செய்வது அவனது வழக்கம். அவன் அம்மா ஜானகி மிகவும் பக்தியானவள். இறைவனை மட்டுமே நம்பும் மனம் கொண்டவள். பாலனின் தந்தை சின்னப்பா ஒரு சில வருடங்களுக்கு முன்பு வயிற்று நோயால் காலமானார். அதன்பின் ஜானகி தினசரி அக்கறையுடன் வேலை செய்து அவருடைய ஒரே மகனான பாலனை வளர்த்தாள். பாலனுக்கு சிறுவயதிலிருந்தே முருகனை பற்றிய கதைகள், கந்த புராணங்கள், திருப்புகழ் பாடல்கள் மீது மிகுந்த ஈர்ப்பு. பள்ளிக்கு போன பிறகு மாலை ஐந்து மணிக்கு கோவிலுக்கு சென்று விளக்கு ஏற்றுவான். கோவிலின் பிரகாரத்தில் சுற்றுவான். கந்த சஷ்டி கவசம் பாடுவான். ஒருநாள் முருகனுக்கு தனது உயிரையே அர்ப்பணிக்க விரும்பும் உணர்வுடன் அவன் பிரார்த்தனை செய்தான். muruga, நீ எனக்கு வாழ்க்கையே, நீ எனக்கு அப்பா, நீ இல்லாமல் என் வாழ்க்கைக்கு அர்த்தமே இல்லை. ஒரு நாள் உன்னை காண வேண்டும், என் கண்ணால் உன்னை பார்க்க வேண்டும். அந்த ஆண்டு திருக்கார்த்திகை விழாவை முன்னிட்டு ஆலங்குள முருகன் கோவிலில் சிறப்பான அலங்காரங்கள், தீப ஆராதனைகள், வேத பாராயணங்கள் நடைபெற்றன. விழாவின் முக்கிய நிகழ்வாக திருக்கோலத்தில் முருகப்பெருமான் ரதத்தில் வீதியுலா வந்தார். பாலனும் அந்த ஊர்வலத்தில் துள்ளி துள்ளி சென்று பக்தியுடன் வேலவே muruga என்று முழங்கினான். அவனது கண்களில் கண்ணீர் வழிந்தது. அதன் பின்னர் அடுத்த சில நாட்களில் அவனுக்கு கனவில் ஒரு அரிய அனுபவம் நிகழ்ந்தது. பாலன் கனவில் ஒரு குவிந்த ஒளியை பார்த்தான். அந்த ஒளிக்குள் அழகு நிறைந்த ஒரு சிறுவன் முகத்தில் புன்னகை, தோளில் மயில் பீலி, கையில் வேல். அது யாரென்று சந்தேகமே இல்லை. அதுவே முருகப்பெருமான். பாலா, உன் பக்திக்கு நான் நெகிழ்ந்தேன். உன்னுடைய மனதை நான் பார்த்தேன். விரைவில் ஒரு சோதனை உன்னை எதிர்கொள்ளும். ஆனால் பயப்படாதே, நான் உன்னுடன் இருப்பேன். அதைத் தொடர்ந்து எழுந்தவுடன் பாலன் மகிழ்ச்சி, பயம், ஆச்சரியம் என கலந்த உணர்வுடன் இருந்தான். அம்மாவிடம் கூற ஜானகி நமக்கு பெரும் பக்தி கிடைத்த புண்ணியம் என்று கருதினார். இரவு ஒரு கட்டத்தில் கிராமத்தில் தீ விபத்து ஏற்பட்டது. முருகன் கோவிலுக்கு பின்புறம் உள்ள சுரங்கத்திலிருந்து சிலர் தவறாக வைத்திருந்த வைப்புகள் தீப்பற்றின. மூன்று வீடுகள் கெட்டன. பாலனின் வீடும் அதில் ஒன்று. அவர்கள் எல்லாம் தத்தளித்து வெளியேறினர். ஜானகியும் பாலனும் அந்த இரவில் உறவினர் வீட்டில் தஞ்சம் புகுந்தனர். ஆனால் அவர்களின் வீடு முற்றிலும் கருகியது. உடைமைகள் அனைத்தும் அழிந்தன. ஆனால் பாலன் ஒரு விஷயத்தில் நம்பிக்கை இழக்கவில்லை. muruga என்னை விட்டு விலக மாட்டார் என்றே நம்பினான். அடுத்த நாள் காலை அங்கே ஒரு அதிசயம். அவர்கள் வீட்டிடத்தில் ஒரு சிறிய வேல் மண் மேலிருந்து துளித்து வெளிப்பட்டது. அந்த வேல் வெண்மையாக ஜொலித்தது. பாலன் அதை பார்த்தவுடன் கண்கள் கலங்கின. அது கனவில் வந்த வேலே என்றான். ஊர் மக்கள் கூட ஆச்சரியத்தில் நின்றனர். இதுபோன்ற நிகழ்வு அரியது. சிலர் அதை தேவ செயல் என்று கருதி அந்த இடத்தில் ஒரு சிறிய பாலக முருகன் கோவிலாக அமைக்கலாம் என்று தீர்மானித்தனர். முப்பது நாட்களில் அந்த இடத்தில் ஒரு சிறிய மண்டபம் அமைக்கப்பட்டது. வேல் பிரதிஷ்டை செய்யப்பட்டு தினசரி பூஜைகள் நடத்தப்பட்டன. அந்த இடத்திற்கு வேல் நிலம் என்ற புதிய பெயர் வந்தது. பாலன் அந்த வேல் கோவிலின் முதல் பூசாரியாக ஆனான். பூச்சுட்டு திருப்புகழ் பாடி பக்தர்களுக்கு சந்நிதியில் வேல் திரள் தரிசனம் செய்வான். காலம் கடந்து சென்றாலும் வேல் நிலம் பகுதியில் பாலனின்